ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை குருவாழ்க குருவே துணை. இன்றைய பஞ்சாங்கம் சரத்ருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் துலா மாதம் ஐப்பசி இருபத்தி நான்காம் நாள் பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. தேய்பிறை இன்று காலை எட்டு முப்பத்தி ஒன்று மணி வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி திதி. இன்று அதிகாலை ரெண்டு நாற்பத்தி ஒன்று மணி வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம் நட்சத்திரம். இன்று மாலை ஆறு ஐம்பத்தி நான்கு மணி வரை சாத்தியம், பின்பு சுபம் நாமயோகம். இன்று காலை எட்டு முப்பத்தி ஒன்று மணி வரை தைத்துளம், பின்பு இரவு ஏழு நாற்பத்தி ஒன்பது மணி வரை கரசை, பின்பு வணிசை கரணம். இன்று காலை ஆறு மணி வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். சமநோக்கு நாள். இன்று சுப முகூர்த்த நாளாகும். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று அதிகாலை ரெண்டு நாற்பத்தி ஒன்று மணி வரை அனுசம், பின்பு கேட்டை நட்சத்திரம். நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண். ஜீவன் இன்று முழுவதும் இன்று அதிகாலை ரெண்டு இருபத்தி ஒன்று மணி வரை முழு வாழ்க்கை, பின்பு உயிரற்றவை. நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து மணி முதல் ஏழு பதினைந்து மணி வரை. மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை மதியம் பதி ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள். மேசம் உருவாக்கம் செய்வீர்கள். ரிஷபம் பய உணர்வு ஏற்படும். மிதுனம் ஓய்வுகள் கிடைக்கும். கடகம் புகழ் பெறுவீர்கள். சிம்மம் பாசம் அதிகரிக்கும். கன்னி ஊக்கமான நாளாகும். துலாம் தனவரவு ஏற்படும். விருச்சிகம் நலம் உண்டாகும். தனுசு பக்தி பெருகும். மகரம் போட்டி உருவாகும். கும்பம் தெளிவான சிந்தனைகள் ஏற்படும். மீனம் லாபகரமான நாளாகும். இன்றைய தின சிறப்புகள். இன்று தேய்பிறை சஷ்டி திதி. ஸ்ரீ ஆறுமுகனை வழிபாடு செய்ய காரிய தடைகள் அனைத்தும் நீங்கிவிடும். புனர்பூச நட்சத்திரமான இன்று ஸ்ரீராமர் வழிபாடு செய்வதும் ஸ்ரீராம ஜெயம் உச்சரியுங்கள். உயர் பதவிகள் கிடைக்கும். இன்று உயர் பதவிகள் ஏற்பதற்கும் வியாபார பணிகளை தொடங்குவதற்கும் நல்ல நாளாகும். முக்கிய பிரமுகர்களை சந்திக்க இன்று உகந்த நாளாகும். புதிய ஆடைகளை அணிவதற்கு இன்று நல்ல நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். எனது தொலைபேசி எண் nine seven five one eight four nine three zero eight என்ற எண்ணிற்கு ஜாதக பலன்கள் நேரிலும் ஆன்லைனிலும் பார்க்கப்படும். ஜாதக நோட்டு எழுதி தரப்படும். எண் கணித முறையிலும் வாஸ்துவும் பார்க்கப்படும். மேலும் ஜோதிட வகுப்புகள் சார்ந்த விஷயங்களுக்கும் ஜோதிட கருத்தரங்கில் பேசுவதற்கும் புதிய மாணவர்களை வரவேற்கப்படுகிறோம். எங்களை நீங்கள் அணுகி உங்களோட விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.